மயிலாடுதுறையில் உலக சமுதாய சேவா சங்கம் கிராமிய சேவை திட்டம் யோகா மற்றும் நாடக நடன நிகழ்ச்சி உடன் துவக்க விழா. அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷி அவர்களின் லட்சிய கனவான மனக்கவலை யோகாவை கிராம மக்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்கும் பொருட்டு தூய்மையும் பசுமையும் மிக்க ஆரோக்கியமான அமைதியும் கிராம மக்கள் நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கில் தொடர்ந்து இலவசமாக 318 கிராமங்களை தேர்ந்தெடுத்து யோகா கலையை கற்றுக் கொடுத்து வருகின்றன. 319வது கிராமமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதன்முறையாக குத்தாலம் வட்டத்துக்குட்பட்ட வானாதிராஜபுரத்தை தேர்ந்தெடுத்து அங்கு பொதுமக்களுக்கு இலவச யோகா கலை பயிற்சி அளிக்கும் வகையில் இந்த நிகழ்வு தொடங்கப்பட்டது. மேலும் மது போதைக்கு அடிமையான இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த யோகா கலையை கற்றுக்கொண்டால் மிகவும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் தொடங்கி நல்வாழ்வு வாழ ஏற்றதாக இந்த யோகா கலை அமையும் என்ற நோக்கில் நாடக கலைஞர்கள் வைத்து நடன நிகழ்ச்சி, நாடக நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. உலக சமுதாய சேவா சங்கம் சார்பில் கிராம சேவை திட்டம் துவக்க விழா மாலை நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரி தமிழரசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், சிறார்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர்.